அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில நம்ம பார்க்க போறது, இரவுக்குள்ள இந்த வார்த்தையை எழுதி பாருங்க, நீங்க என்ன கேட்டாலும் அஞ்சே நிமிஷத்துல உங்களுக்கு கிடைச்சிரும். இந்த வீடியோவை நீங்க பொறுமையா முழுமையா பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களால நீங்க ஆசைப்படக்கூடிய விஷயத்த அடைஞ்சே தீருவீங்க, அடைய முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு வரும். அதனால பொறுமையா இந்த வீடியோ பாருங்க. பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட ஆன்மீகமும் சரி, இப்ப இருக்கக்கூடிய அறிவியல சொல்லக்கூடிய ஈர்ப்பு விதியும் ஓரளவுக்கு சிமிலரா தான் இருக்குது. நம்ம சித்தர்கள் ஒரு விஷயத்தை அடையிறதுக்கு மனதை ஒருநிலைப்படுத்தி உங்க மனதுல ஒரு விஷயத்தை நீங்க பதிவு வச்சீங்க அப்படின்னா அந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப இருக்கக்கூடியவங்க என்ன அப்படிங்கிறாங்கன்னா ஈர்ப்பு விதி அப்படிங்கிற ஒரு பெயர்ல சொல்றாங்க. லா ஆஃப் அட்ராக்ஷன், ஈர்ப்பு விதி. இந்த பெயர்ல வந்து நீங்க என்ன கேட்டாலும் உங்களுக்கு கிடைக்கும் இருக்காங்க. இதை வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஆறுக்கு அப்புறம் தி சீக்ரெட் அப்படிங்கிற ஒரு புத்தகம் வந்த பிறகு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஈர்ப்பு விதி ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆக ஆரம்பிச்சது. அதுக்கு முன்னாடி இதை பத்தி கான்செப்ட் யாருக்குமே தெரியாதான்னு கேட்டீங்கன்னா அப்படி இல்லை. ஆழ்மனதின் அற்புத சக்தி அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு நூறு வருஷமாவே இந்த கான்செப்ட் வந்து இருந்துட்டு தான் வந்திருக்கு. பல பேர் இதுல பல விதமானதை சாதிச்சிருக்காங்க. அதுல ரொம்ப முக்கியமா நம்ம நிக்கோலஸ் டெஸ்லா அப்படின்ற ஒரு சயின்டிஸ்ட சொல்லலாம். அவரு த ஆழ்மனதோட சக்தியை பயன்படுத்தி, நம்ம மனதோட சக்தியை பயன்படுத்தி எதை வேணாலும் அடையலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அதன் மூலமா அவரு பல திறமைகளை சாதிச்சும் காட்டியிருக்காரு. அவர் மட்டும்தான் இதை சொல்லியிருக்காரா, நம்ம இந்தியாவில யாருமே சொல்லலையா அப்படி கேட்டீங்கன்னா எல்லாத்துக்குமே முன்னோடி நம்ம தான் அப்படிங்கிற பட்சத்தில் முதல்ல இதை சொன்னதுல வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில விவேகானந்தரும் இதை வலியுறுத்தியிருக்காரு. விவேகானந்தர் வந்து நீங்க எதை ஆசைப்படுறீங்களோ, நீங்க என்னவா நினைக்கிறீங்களோ நீங்க அதுவாவே மாறுவாய் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. விவேகானந்தர் தான் சொல்றாரா, அவருக்கு முன்னாடி யாரும் சொன்னது இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதற்கு முன்னாடி திருவள்ளுவர் சித்தர்களை நிறைய சொல்லியிருக்காங்க. அவங்க தான் சொல்லியிருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா அதுக்கு முன்னாடி மகாபாரதத்துல கிருஷ்ண பரமாத்மாவே சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்திலுமே தெய்வங்கள்ல இருந்து மனிதர்கள், அதாவது சித்தர்கள்ல இருந்து ஞானிகள்ல இருந்து அறிஞர்கள்ல இருந்து அனைவருமே படிப்படியா இந்த ஒரு விஷயத்தை வலியுறுத்திட்டு வந்திருக்காங்க. அது என்ன விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம வாழக்கூடிய இந்த வாழ்க்கை நமக்கு பிடிச்ச மாதிரி வாழணும், நம்ம விரும்பின மாதிரி வாழணும். ஆனா நம்ம அப்படி வாழ்றதில்ல. என்கிட்ட பணம் இல்லை, பணத்தினால நான் கஷ்டப்படுறேன், நான் ஆசைப்பட்ட வண்டி என்னால வாங்க முடியல, நான் ஆசைப்பட்ட மாதிரி என் குடும்பத்தினால பாத்துக்க முடியல, எனக்கு கடன் பிரச்சனை அதிகமா இருக்குது, எனக்கு வந்து இவங்களுக்கு இவ்வளவு பணம் கொடுக்க வேண்டியது இருக்கு, நான் என் குடும்பம் மாதிரி இந்த மாதிரி சந்தோஷமா இருக்க முடியல அப்படின்னு ஒவ்வொருத்தரோட மனதிலையுமே ஒவ்வொரு குறைகள் இருக்கும். சில பேருக்கு உடல்நிலை பிரச்சனை இருக்கலாம், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குறைகள் இருக்கும். இந்த மாதிரி உங்களோட எந்த குறையாக இருந்தாலுமே இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய இந்த வீடியோவை முழுமையா பார்த்து முழுமையா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களால குணப்படுத்த முடியும். ஸோ முழு நம்பிக்கையோட வாங்க. பொதுவா வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆசைப்படக்கூடிய விஷயம் எதுவாக இருந்தாலும், பொதுவா நம்ம ஆசைப்படுறதுனா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க கண்ணை மூடிக்கிட்டு உங்களால எந்த அளவுக்கு கற்பனை பண்ண முடியுமோ அது அத்தனையுமே உங்களால் அடைய முடியும். ஏன்னா உங்களோட கற்பனைக்கு ஒரு லிமிட் இருக்கு. அது எதுவாக இருந்தாலும் நம்மளால அடைய முடியும். நம்ம கற்பனை பண்ணக்கூடிய விஷயத்தை எல்லாத்தையுமே அடைய முடியுமானா கண்டிப்பா அடைய முடியும். அதுக்கு ஒரே ஒரு கீ பாயிண்ட் தான் வேணும். என்னன்னா அந்த விஷயத்துக்கு நீங்க தகுதியானவரா அப்படின்னு கேட்கும். நீங்க தகுதியானவரா இருந்தா அடைவீங்க. அது எப்படி தகுதி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப நீங்க மாச சம்பளமே ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். திடீர்னு எனக்கு அடுத்த மாசத்துல இருந்து அஞ்சு கோடி ரூபாய் வேணும் அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா அதற்கு நீங்க தகுதியானவரா அப்படின்னு நீங்க உங்க மனசு சொல்லும். போடா நம்ம வாங்குறதே இப்ப ஐம்பதாயிரம் தான், அஞ்சு கோடி ரூபாய் கேட்டா கிடைக்குமா அப்படின்னு உங்களை நீங்களே நம்ப மாட்டீங்க. உங்களை நீங்க நம்பாமல் எதை பண்ணாலும் அந்த இடத்துல ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ அதுதான் வந்து தகுதின்னு சொல்றது. நீங்க கேட்கக்கூடிய விஷயம் எதுவாக இருந்தாலுமே உங்க மனசுல அதை நம்பக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு தன்மை எந்த அளவுக்கு இருக்கோ அதான் நம்பிக்கை. இப்ப நீங்க ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறீங்க, அடுத்த மாசம் எனக்கு ஒரு எழுபதாயிரம் ரூபாய் வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா எக்ஸ்ட்ரா இருபதாயிரம் தான் உங்களுக்கே தோணும். நான் எக்ஸ்ட்ரா ஒரு டூ ஹவர்ஸ் எனக்கு இருக்கு, அதுல நான் ஏதாவது ஒரு வேலை செஞ்சா எனக்கு கிடைக்கும், அப்ப என்னால முடியும் அப்படின்னு நம்பிக்கை வரும். அப்ப அந்த எக்ஸ்ட்ரா இருபதாயிரம் ரூபாய்க்கு நீங்க யோசிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க அடைவீங்க. இதுதான் நம்ம தகுதியை வைத்து எடை போடுறது. அதனால நீங்க என்ன கேட்டாலும் முதல்ல உங்க தகுதி என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தாற் போல கேளுங்க. அந்த தகுதியை வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா வளர்த்துக்கோங்க. இப்போ நீங்க என்ன பண்றீங்கன்னா ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்குறீங்களா, இருபதாயிரம் ரூபாய் ட்ரை பண்ணி எழுபதாயிரம் ரூபாய் எடுங்க. எழுபதாயிரம் ரூபாய்க்கு நீங்க கிராஜுவலா வந்துட்டீங்களா, அடுத்தது திருப்பி ஒரு முப்பதாயிரம் ரூபாய், அப்போ ஒரு லட்சம் ரூபாய்க்கு அப்படின்னு படிப்படியா போனீங்க அப்படின்னா நீங்க விரும்பினதை அடைவீங்க. அடுத்தது நீங்க கேட்கக்கூடிய விதத்துல ஒரு விஷயம் இருக்கு. நிறைய பேர் வந்து இந்த இடத்துல குழப்புறாங்க. என்ன குழப்பம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு கடனே வேண்டாம், எனக்கு கடனே வேண்டாம், எனக்கு கடனே வேண்டாம் அப்படின்னு முழுக்க முழுக்க அவங்களோட எண்ணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கடன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சுற்றியே அமையுது. எனக்கு கடன் வேண்டாம், கடன் வேண்டாம், கடன் வேண்டாம் அப்படின்னு அதை சுற்றியே இருக்கிறனால கடன் அப்படிங்கிறது அவங்க ஆழ் மனதுல பதியும். இவங்க வேண்டாம்னு சொன்னாலும் வேணும்னு சொன்னாலும் இந்த பிரபஞ்சத்துக்கு அப்படி புரியாது. கடன் பத்தி தான் இவங்க ரொம்ப அதிகமா யோசிக்கிறாங்க அப்படின்னு அது அவங்களுக்கு கொடுக்கும். ஸோ நீங்க எதை பத்தி அதிகமா யோசிக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க கடனை பத்தியே யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா கடன் தான் உங்களுக்கு அதிகமாகும். அதற்கு பதிலாக பணத்தை பத்தி யோசிங்க. பணத்தை பத்தி அதிகமா நீங்க யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா பணம் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இவ்வளவுதான். அது எப்படி நான் ஒரு விஷயத்தை யோசிச்சா எனக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடைக்கும். அதுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க ரொம்ப குண்டா இருக்கீங்க, உங்களால ஜிம்முக்கு போக முடியாது, எக்ஸசைஸ் பண்ண முடியாது, ஹெல்த்தியான டயட் இருக்க முடியாது. ஆனா உடம்ப குறைக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க. முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் எப்படியாவது உடம்பு குறைக்கணும் உடம்பு குறைக்கணும் அதை பத்தியே நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா கொஞ்ச நாள் ஆக ஆக உங்க கண்ணில் நிறைய ஸ்லிம்மா இருக்கிறவங்களா உங்க கண்ணில் பட ஆரம்பிப்பாங்க. அடுத்தது கொஞ்ச நாள் ஆக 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 இது மாதிரியான நல்லா ஒர்க் அவுட் சம்மந்தமான வீடியோஸ், அது சம்மந்தமான ஆர்டிக்கல், நியூஸ், இப்போ யூடியூப்னு ஓப்பன் பண்ணீங்கன்னா எக்ஸசைஸ் பண்றவங்கள பத்தியே உங்க கண்ணுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அடுத்தது உங்க கண்ணுக்கு புது புதுசாக ஜிம்முலாம் தெரிய ஆரம்பிக்கும். நீங்க உங்களையும் அறியாமல் பக்கத்தில் இருக்கிற கடைக்கு வண்டி எடுத்துட்டு போறதுக்கு பதிலாக நீங்க வந்து பார்த்தீங்கன்னா நடந்து போக ஆரம்பிப்பீங்க. சாப்பாட்டோட அளவு நீங்களே கொஞ்சம் கொஞ்சம் குறைப்பீங்க.
நீங்களே கொஞ்சம் கொஞ்சமாக ஜங்க் ஃபுட்டை குறைக்க ஆரம்பிச்சிருவீங்க. அப்போ நீங்கள் ஆசைப்பட்டதை ஆட்டோமேட்டிக்காக அடையக்கூடிய வழி காமிக்கும். இந்த பிரபஞ்சம் நமக்கு இப்படி தான், நீங்கள் என்ன கேட்டாலும் அது உங்களுக்கு கொடுக்கும். ஆனால் எப்படி கொடுக்கும்? நீ இது பண்ணால் உனக்கு இது கிடைக்கும் அப்படிங்கிற வழியை உங்களுக்கு காமிக்கும். அந்த வழியை நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஆசைப்பட்டதை அடைவீங்க. இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, ஐம்பதாயிரம் ரூபாய் நீங்கள் சம்பாதிக்கிறீங்க, எழுபதாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லும்போது அந்த எழுபது மீ பேலன்ஸ் கூட இருபதாயிரம் ரூபாய் என்ன பண்ணால் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு வழிதான் காட்டும். நீ வேலைக்கு போயிட்டு இருக்க, எக்ஸ்ட்ரா உனக்கு ஒரு டூ ஹவர்ஸ் இருக்கு, டூ ஹவர்ஸ்ல இந்த ஒர்க்கை பண்ணு, அப்போ இந்த ஒர்க்கை பண்ணால் உனக்கு இருபதாயிரம் எக்ஸ்ட்ரா கிடைக்கும் அப்படின்னு உன் மனசு சொல்லும். அப்போ அதை நீங்கள் பண்ணணும். இல்லை இல்லை அந்த டைமில் நான் உட்காந்து டிவி பார்ப்பேன், வீடியோ பார்ப்பேன், யூடியூப் பார்ப்பேன், என்னோட முழு டைமை இந்த மாதிரி தேவையில்லாததை நான் வேஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னு வேஸ்ட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு கிடைக்காமல் போயிடும். ஸோ அது காட்டக்கூடிய வழியை நீங்கள் பயன்படுத்தினால் உங்களுக்கு கிடைக்கும். சரி, இப்போ நம்ம எப்படி அதை பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லணும்? நான் ஜஸ்ட் நினைச்சாவே எனக்கு கிடைச்சிருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் கிடையாது. நீங்கள் நினைக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்காது, எல்லாமே நடக்காது. அப்போ எது நடக்கும் எது கிடைக்கும் அப்படின்னா எந்த விஷயம் நீங்க பிரபஞ்சத்துக்கிட்ட போய் சேர அளவுக்கு நினைக்கிறீங்களோ அதுதான் கிடைக்கும். ஏன்னா ஒரு விஷயம் எனக்கு ஒரு கோடி ரூபா வேணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா அது பிரபஞ்சத்துக்கிட்ட போய் சேரணும். பிரபஞ்சத்துக்கிட்ட இவங்க ஒரு கோடி ரூபா கேட்கறாங்கன்னு பிரபஞ்சத்துக்கு தெரிஞ்சா மட்டும்தான் உங்களுக்கு கொடுக்க முடியும். பிரபஞ்சத்துக்கிட்ட எப்படி போய் சேரும்? இதுக்கு தான் நம்ம சித்தர்கள் ஒரு லூப் ஹோல் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது என்னன்னா, அண்டத்தில் உள்ளது பிண்டத்திலும் உள்ளது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அண்டம் அப்படின்னா இந்த உலகம், இந்த பிரபஞ்சம் எல்லாத்தையும் குறிக்கிறது. பிண்டம் அப்படிங்கிறது நம்ம உடம்பு. அப்ப இந்த உலகத்துல என்னென்னலாம் இருக்கோ அது எல்லாமே நம்மளோட உடம்புலையும் இருக்கு அப்படின்னு சித்தர்கள் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. நம்ம இதை பயன்படுத்தணும். அப்ப பிரபஞ்சத்தை நம்ம வெளியே தேட வேண்டாம், நமக்குள்ள தேடினா போதும். அப்ப பிரபஞ்சங்கிறது என்னன்னா நம்மளோட மனம். நம்ம மனசுக்கு அப்படி ஒரு சக்தி இருக்கு. நம்ம மனசுல அதை நீங்க ஆழமா பதிய வச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நடக்கும். நம்ம மனசுல அதை எப்படி ஆழமா பதிய வைக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்ப இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நீங்க உங்களோட வாழ்க்கையில நடந்த ஏதாவது ஒரு ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வு, உங்களோட கல்யாண நாளோ இல்லை நீங்க ஆசைப்பட்ட ஏதாவது ஒரு விஷயம், நீங்க முத முதல்ல பைக் வாங்கினா கூட உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும். அதை பத்தி திங்க் பண்ணி பாருங்களேன். இப்போ நீங்க நினைக்கிறப்ப அதே சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்குதா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. கண்டிப்பா அந்த அளவுக்கு அந்த டைம்ல நீங்க எடுத்த சந்தோஷம் இப்போ உங்களுக்கு இருக்காது. சந்தோஷம் வரலாம், ஆனா அதுல கிட்டத்தட்ட நைன்டி பர்சன்ட் கம்மியா இருக்கும், ஜஸ்ட் அப்படின்னு இருக்கும். ஆனா உங்க வாழ்க்கையில நடந்த மிக மிக சோகமான ஏதாவது ஒரு விஷயம் உங்க மனசை வருடுற அளவுக்கு ரொம்ப ரொம்ப நீங்க மறக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு சோகமான ஒரு விஷயத்த இப்ப நினைச்சு பாருங்களேன். இப்பயும் உங்களுக்கு அந்த பெயின் தெரியும், அந்த வலி என்னன்னு உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அந்த வலி என்ன அப்படின்னு இப்பயும் உங்களால உணர முடியும். ஸோ இப்படிதான் நம்ம அந்த நெகட்டிவை ரொம்ப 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 இம்பேக்ட் பண்ணி வச்சிருக்கோம். அப்ப அந்த நெகட்டிவ் நம்ம மனசுல பதிய ஆரம்பிக்கும், ஆழமா நம்ம மனசுல பதிஞ்சிருக்கு. இதே போல உங்களுக்கு என்ன வேணுமோ அதை அதே அளவுக்கு ஆழமா நீங்க பதிய வைக்கணும். என்ன பண்ணலாம்? உணர்வுகளோட செய்யணும், அவ்வளவுதான். ரொம்ப ஃபீல் பண்ணி நீங்க பண்ணணும். அப்படி பண்றதுக்குன்னு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் இருக்கு. இந்த மந்திரத்தை நீங்க வந்து பாத்தீங்கன்னா நல்லா மனப்பாடம் பண்ணிக்கிட்டு அமைதியா உட்கார்ந்து பொறுமையா நிறுத்தி நிதானமா ஒரே ஒரு தடவை நீங்கள் அதை எழுதுனாவே நடக்கும். ஆனால் அது எப்படி எழுதணும்? கண்களை மூடிக்கிட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ அது உங்ககிட்ட இருக்கு அப்படின்னு முதல்ல உங்களை நீங்கள் நம்புங்க. இப்போ உங்களுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு உங்களோட லெவல் என்ன, உங்களோட தகுதி என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சிட்டீங்க. இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபா இங்கே மாதம் சம்பாதிக்கிறீங்க. அப்போ எக்ஸ்ட்ரா இருபதாயிரம் ரூபா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இருந்தால் ஓகேன்னு நினைக்கிறேன், எழுபதாயிரம் ரூபா. அப்போ எங்கிட்ட இரு எழுபதாயிரம் ரூபா இருக்குது, எனக்கு ரொம்ப நன்றி, எனக்கு கொடுத்த இந்த கடவுளுக்கு ரொம்ப நன்றி, இந்த பிரபஞ்சத்துக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு எல்லாத்துக்கும் நன்றி சொல்லுங்கள். ஏன்னா ஒரு விஷயத்துக்கு நீங்கள் நன்றி சொன்னீங்கன்னா அது உங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு அர்த்தம். அதனால முதல்ல முழு மனதோட எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிட்டு எழுபதாயிரம் ரூபா உங்கள் கையில் இருந்தால் நீங்கள் எப்படி இருப்பீங்களோ அந்த சந்தோஷமான அந்த ஃபீல் கொண்டு வாங்க, அந்த உணர்வை கொண்டு வாங்க. அந்த உணர்வு முழுமையாக உங்களுக்கு வந்த பிறகு ஒரு பேப்பர் பேனாவை எடுத்து நல்லா அழுத்தி, பேப்பரை விட ஒரு டைரி எடுத்துக்கோங்க. இது எப்போ எழுதுனா நான் கரெக்டாக இருக்கும்னா முடிஞ்ச அளவுக்கு நைட்டுக்குள்ளே எழுதுங்க, இல்லை நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி எழுதுங்க. டைரியில் நல்லா அழுத்தி Om க்ரீம் ஸ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் மகாலட்சுமி ஆகச்ச ஆகச்ச மம மந்திரே திஷ்ட திஷ்ட ஸ்வாஹா, இவ்வளோதான். இதை வந்து ஒரே ஒரு தடவை எழுதுனா போதும். ஆனால் இந்த ஒரு தடவை நீங்கள் எழுதுறதுக்கு நிறுத்தி நிதானமாக குறைஞ்சது ஒரு கால் மணி நேரம் தொட்டு இருபது நிமிஷம் வர்ற அளவுக்கு பொறுமையாக நீங்கள் எழுதுனீங்க அப்படின்னா இது உங்கள் மனசில் அப்படியே பதிய ஆரம்பிக்கும். இந்த மந்திரம் வந்து மிகப்பெரிய ஆகர்ஷண மந்திரம். நம்ம ஆல்ரெடி இந்த பிரபஞ்ச சக்தி, அதாவது நம்ம ஈர்ப்பு விதின்னு சொல்லுங்களா, அந்த முறையை பண்ணும்போது இந்த மந்திரத்தோட பண்ணும்போது அது ரொம்ப வேகமாக நடக்கும். நீங்கள் சரியாக பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பண்ண முதல் நாளே வழி கிடைக்க ஆரம்பிக்கும். இதை நீங்கள் எனக்கு வழி கிடைக்கலன்னா நீங்கள் கொஞ்சம் டைவர்ட் ஆகிறீங்க, மன குழப்பத்தில் இருக்கீங்க, மன ஒரு நிலையில இல்லை அர்த்தம். அப்போ நல்லா மூச்சுலாம் வாங்கிட்டு திருப்பி பொறுமையாக எழுதுங்க. அதே போல் இதை தொடர்ந்து பயன்படுத்திட்டு வாங்க. அப்படி பண்ணும்போது வாழ்க்கையில் உங்களுக்கு படிப்படிப்படியாக முன்னேற்றங்கள் கொடுத்துட்டே இருக்கும். இதை நீங்கள் எத்தனை நாள் அதிகமாக பண்ண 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 உங்களுடைய எல்லா விருப்பங்களும் ஒன் பை ஒன்னாக நிறைவேறிட்டே இருக்கும். முழு நம்பிக்கையோட பண்ணி பாருங்க. இப்பயும் சொல்கிறேன், எந்த அளவுக்கு உணர்வுபூர்வமாக பண்ணுறீங்களோ, நம்பிக்கையோட பண்ணுறீங்களோ நடக்கும். நம்பிக்கை அப்படிங்கிறது உங்கள் மனதுக்கு தெரியும், நம்மளால் முடியும், நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் உங்களை நம்பக்கூடிய விஷயத்தோட பண்ணுனீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு நடக்கும். வீடியோவை உங்களுக்கு பொறுமையாக பாருங்கள். நான் ரொம்ப பொறுமையாக சொல்ல ட்ரை பண்ணியிருக்கேன். பொறுமையாக பாருங்கள். உங்களுக்கு புரியலனா அகைன் திரும்பியும் போட்டு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் ஆசைப்பட்டது எதுவாக இருந்தாலும் நீங்கள் அடைஞ்சே தீருவீங்க. நன்றி, வணக்கம்.